நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடரில் நடந்து முடிந்த நம்பர் ஒன் மேட்ச் மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கே அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. கனவில் கூட நடக்காததை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டிய இந்தியா. அதாவது ஆசிய கோப்பை தொடர் தற்போது உச்சக்கட்ட பரபரப்பை எட்டிவிட்டது. நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடர் என்பது இப்போது பரபரப்பான கட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி ஏ குரூப், பி குரூப் என்று இரண்டு குரூப்புகளாக நான்கு நான்கு அணிகள் பிரிந்து இந்த குரூப் சுற்றுகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக விளையாடி வந்த நிலையில் ஏ குரூப்பை பொறுத்தவரையில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு, ஓமன் போன்ற அணிகள் பங்கேற்றது. ஆக இப்போது வரை நடைபெற்ற போட்டிகளின் அடிப்படையில் பார்த்தால் ஏ குரூப்பில் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இந்திய அணியும் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் பாகிஸ்தான் அணியும் இருக்கிறது. அதே சமயம் இந்த இரண்டு அணிகள்தான் அடுத்த சுற்றுக்கும் தகுதி பெற்றுவிட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த ஏ குரூப்பில் இந்திய அணிக்கு இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கிறது. ஆக இப்போதே இந்த ஏ குரூப் புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி அதிக ரன் ரேட்டில் நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறது. ஆகையால் அடுத்ததாக ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்திய அணியின் ரன் ரேட் என்பது எங்கேயோ போய்விடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இப்போது அதை இந்திய அணி நடத்தியும் காட்டிவிட்டது. ஆமாங்க, அந்த போட்டியை பற்றி பார்ப்பதற்கு முன்பு பி குரூப்பில் இதுவரை நிகழ்ந்த போட்டிகளை பற்றியும் எந்தெந்த அணிகள் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறப் போகிறது என்பதை பற்றியும் பார்த்துவிடுவோம். இந்த பி குரூப்பை பொறுத்தவரையில் கொஞ்சம் சிக்கலாகவே இருந்து வருகிறது. ஏனென்றால் ஆரம்பத்தில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றியுடன் தொடங்கி புள்ளிப்பட்டியலில், அதாவது பி குரூப்பின் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருந்தாலும் அதற்கு பிறகு பங்களாதேஷ் அணியோடு எதிர்பாராத விதமாக தோல்வியடைந்து ஆப்கானிஸ்தான் அணி புள்ளிப்பட்டியலில் திடீரென மூன்றாவது இடத்திற்கு கீழே சென்றுவிட்டது. அதே சமயம் ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்திய பங்களாதேஷ் அணி ஸ்ரீலங்கா அணியோடு மோதிய போட்டியில் ஸ்ரீலங்கா அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை பங்களாதேஷ் அணி உறுதி செய்துவிடும் என்று நினைத்த போது சம்பந்தமே இல்லாமல் ஸ்ரீலங்கா அணியிடம் பங்களாதேஷ் அணி தோல்வியடைந்தது. இதுதான் இப்போது மிகப்பெரிய சிக்கலை பி குரூப்பில் உருவாக்கிவிட்டது. வழக்கமாக இந்த பங்களாதேஷ் அணி எந்த தொடரில் விளையாடினாலும் இந்த அணி என்பது மற்ற அணிகளுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிவிடும். தானும் படுக்க மாட்டோம் தள்ளியும் படுக்க மாட்டோம் என்ற பழமொழிக்கு ஏற்ற ஒரு அணி என்றால் அது இந்த பங்களாதேஷ் அணிதாங்க. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான் அணியிடம் வெற்றி பெற்று ஸ்ரீலங்கா அணியிடம் தோல்வியடைந்ததால் பி குரூப் புள்ளி பட்டியல் என்பது மிகப்பெரிய குழப்பத்திற்கு உள்ளாகிவிட்டது. அதுவும் பி குரூப்பின் புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கும் ஆப்கானிஸ்தான் அணி அதிக ரன் ரேட்டில் இருக்கிறது. ஆக இதுதான் இன்னும் இந்த பி குரூப்பை அதிக சிக்கலாக மாற்றிவிட்டது.
அதற்கு காரணம், அடுத்ததாக ஆப்கானிஸ்தான் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் மோத இருக்கிறது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி பெற்றுவிட்டால் ஆப்கானிஸ்தான் அணியும் ஸ்ரீலங்கா அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் ஆப்கானிஸ்தான் அணி அதிக ரன் ரேட்டில் வெற்றி பெற்றுவிட்டால் ஆப்கானிஸ்தான் அணியும் பங்களாதேஷ் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். மேலும் இந்த ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா மோதும் போட்டியில் ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெற்றுவிட்டால் எந்த குழப்பமும் இல்லாமல் ஸ்ரீலங்கா அணியும் பங்களாதேஷ் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஆகவே இந்த பி குரூப்பின் இறுதி முடிவு என்பது ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா மோதும் போட்டியில்தான் இருக்கிறது. சரி, இந்த பி குரூப்பை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்கா மோதும் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றியும், இந்த பி குரூப்பில் எந்த இரண்டு அணிகள் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. இப்போ நம்ம இந்தியா மற்றும் ஓமன் அணிகள் விளையாடிய போட்டியை பற்றி பார்த்தோமானால், இந்த போட்டி தாங்க இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத போட்டி என்று கூட சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், இந்தியா ஓமன் அணிகள் மோதிய இந்த ஒரு போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஓமன் அணியை இந்திய அணி வெறும் பதினேழு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கியது. எப்படி? வெறும் பதினேழு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கிவிட்டது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சு என்பது மிக மிக நேர்த்தியாக இருந்தது இந்த போட்டியில். அதுவும் இந்த போட்டியில் பும்ரா கூட பங்கேற்கவில்லை. அப்படி இருந்தும் கூட குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஹார்திக் பாண்டியா என இந்த மூவரும் தான் சிறப்பாக பந்து வீசி விக்கெட்டுகளை மொத்தமாக வீழ்த்திவிட்டனர். இதில் குல்தீப் யாதவ் தான் இந்த போட்டியிலும் அதிகபட்சமாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரை தவிர்த்து நம்முடைய வருண் சக்கரவர்த்தி மூன்று விக்கெட்டுகளையும் ஹார்திக் பாண்டியா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்த போட்டியில் ஓமன் அணி பதினேழு ரன்களில் ஆல் அவுட் ஆவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருந்தனர். ஆக வெறும் பதினேழு ரன்களில் ஆசிய கோப்பை போன்ற தொடரில் ஒரு அணியை ஆல் அவுட் செய்வது என்பதே மிகப்பெரிய அதிசயம். அப்படி ஒரு அதிசயத்தை செய்த இந்திய அணி அந்த அதிசயத்திலிருந்தே ரசிகர்கள் மீண்டு வருவதற்கு முன்பாகவே அடுத்ததாக பேட்டிங்கிலும் மிகப்பெரிய சம்பவத்தை செய்து காட்டியது இந்தியா. ஏனென்றால் இந்த வெறும் பதினேழு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா மீது இந்திய ரசிகர்கள் பலரும் அதீத எதிர்பார்ப்பில் காத்திருந்தனர். ஏனென்றால் அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாப்ல. இப்போ வேற டார்கெட்டே வெறும் பதினேழு ரன்கள் தான். அப்படி இருக்கும்போது அபிஷேக் சர்மாவின் அணுகுமுறை என்பது இந்த போட்டியில் எப்படி இருக்கும் என்று இந்திய ரசிகர்கள் பலரும் அதிக எதிர்பார்ப்போடு காத்திருந்தனர்.
அதற்கு காரணம், இதற்கு முன்பு இதே ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய இரண்டு போட்டிகளிலுமே முதல் இரண்டு பந்துகளில் சிக்ஸர் மற்றும் பவுண்டரி அடித்து பத்து ரன்களை குவித்திருந்தார் அபிஷேக் சர்மா. கிட்டத்தட்ட இந்திய அணியை பொறுத்தவரையில் போட்டியின் முதல் பந்தில் பவுண்டரி சிக்ஸர் அடிப்பதெல்லாம் வீரேந்தர் சேவாக்கை தவிர்த்து வேறு எந்த ஒரு பேட்ஸ்மேனும் அப்படி விளையாடுவதற்கு யோசிக்கக்கூட மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது இந்த அபிஷேக் சர்மாவை எடுத்துக்கொண்டால் வீரேந்தர் சேவாக்கை தாண்டி போட்டியின் முதல் பந்தையும் சரி, அடுத்ததாக இரண்டாவது பந்தையும் சரி தொடர்ச்சியாக சிக்ஸர்கள் மற்றும் பவுண்டரிகளுக்கு பறக்கவிட்டு இந்த ஆசிய கோப்பை தொடரில் மிரட்டி வந்தார் அபிஷேக் சர்மா. அதுவும் இதற்கு முன்பு நடைபெற்ற பாகிஸ்தான் அணிக்கு எதிராகவே அபிஷேக் சர்மா இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடியிருந்தார். ஆகவேதான் இந்த போட்டியில் ஓமன் அணி நிர்ணயித்திருக்கும் வெறும் பதினேழு ரன்கள் இலக்கை சேசிங் செய்யும் போது அபிஷேக் சர்மாவின் அணுகுமுறை எப்படி இருக்கும் என்று ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்தனர். அத்தகைய எதிர்பார்ப்புக்கு தீனி போடும் வகையில் என்று சொல்வதை விட அத்தகைய எதிர்பார்ப்புக்கும் தாண்டி ஒரு சம்பவத்தை செய்திருந்தார் அபிஷேக் சர்மா. ஏனென்றால் இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா போட்டியின் முதல் பந்தை வழக்கம் போல சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். அதற்கு பிறகு அடுத்து போடப்பட்ட இரண்டாவது பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட, ஆனால் அந்த இரண்டாவது பந்தை ஓமன் அணியின் பவுலரான ஃபைசல் என்ற பவுலர் தவறுதலாக நோபாலாக வீசிவிட, இதனால் அந்த பந்துக்கு ரீபாலாக ஃப்ரீ ஹிட் பந்தை அந்த பவுலர் மீண்டும் வீசினார். ஆக அந்த ஃப்ரீ ஹிட் பந்திலும் மீண்டும் ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டு கிட்டத்தட்ட வெறும் இரண்டே பந்தில் பத்தொன்பது ரன்களை எடுத்து இந்த போட்டியில் சரித்திர வெற்றி ஒன்றை இந்திய அணிக்கு பெற்றுக் கொடுத்தார் அபிஷேக் சர்மா. அதாவது இப்படி ஒரு வெற்றி என்பது இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு இந்தியா மற்றும் ஓமன் அணிகள் விளையாடிய வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி விளையாடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இதே அளவுக்கான அதிரடியை இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி அடுத்ததாக மோத இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டியில் ஓமன் அணிக்கு எதிராகவும் இந்திய அணி இதே அளவுக்கான அதிரடியை காட்டி வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம், ஓமன் அணியை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு சமமான அணி ஒன்றும் கிடையாதுங்க. மிக மிக ஒரு கத்துக்குட்டி அணிதான் ஓமன் அணி. ஆகவே அடுத்ததாக இந்தியா மற்றும் ஓமன் அணிகள் மோதும் போட்டியில் ஒருவேளை ஓமன் அணி முதலில் பேட்டிங் செய்ய நேர்ந்தால் ஓமன் அணியை இதே போல வெகு விரைவாக ஆல் அவுட்டாக்கி இந்திய அணி வெறும் ஒன்றிரண்டு ஓவர்களிலேயே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதைத்தான் இந்த வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி செய்தும் காட்டியிருந்தது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி அடுத்ததாக மோத இருக்கும் ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் இந்த வார்ம் அப் மேட்சில் விளையாடியது போலவே இந்திய அணியின் அணுகுமுறை இந்தளவுக்கு அதிரடியாக இருக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.